Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க லோன் வாங்கியிருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சிலர் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க, இதெல்லாம் செஞ்சினா நீ பணமே கட்ட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. நான் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட 8 வருஷமா இருந்துட்டு இருக்கேன். 8 வருஷமா எனக்கு ஒரு 2-3 வருஷம் வேணா இதுல பெருசா அனுபவம் இல்லாமல் போயிருக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு 6 வருஷமோ 5 வருஷமோ எனக்கு நல்ல ஒரு அனுபவம், புரிதல் அப்படின்றது எனக்கு இந்த ஃபீல்டு எனக்கு கொடுத்துருக்கு. அந்த வகையில நான் பார்த்த வரைக்கும் பணம் வாங்கி நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் டைம்ல கலெக்ஷன் போகும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தம்பி, நான் ஒரு மஞ்சள் நோட்டீஸ் விட்டானா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், மொத்தத்தையும் கட்டாம போயிட்டே இருப்பேன் நான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. எனக்கு அப்ப என்ன மஞ்சள் நோட்டீஸு, என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு புரியவே புரியாது. யோசிப்பேன், குழம்புவேன், மஞ்சள் நோட்டீஸ் விட்டுருவோன்றாங்க, என்ன மஞ்சள் நோட்டீஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கு தெரிய வந்தது, மஞ்சள் நோட்டீஸ்னா இது போல என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்லி நான் விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ மட்டும் இல்லைங்க, இப்பயும் ஒரு சில இடத்துல மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை போய் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஸோ முழுக்க முழுக்க வந்துட்டு நான் போய் வந்து என்னால் கட்ட முடியாதுன்னு சூட் ஃபைல் பண்ணுவேன் அந்த மாதிரி வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, நான் இது என்னுடைய புரிதல் படி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கட்டுங்களா? அதாவது இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட காசு கொடுக்குறீங்க, அந்த காசை கேட்கறதுக்காக திரும்ப போறீங்க. அப்படி திரும்ப போகும் பொழுது ஒருத்தர் உங்ககிட்ட மஞ்சள் நோட்டீஸ் விட்டுருவேன், மஞ்சள் நோட்டீஸ் விட்டுட்டேன், நான் உனக்கு காசு கட்ட முடியாது அப்படின்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? இல்ல அது நியாயமா? என்னப்பா நீ அந்த பக்கம் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு வந்து கேட்பீங்க. புரியுது எனக்கு. ஆனா தயவு செஞ்சு முழுமையா பாருங்க, உங்களுக்கு புரியும். இது நியாயமே கிடையாது அப்படின்றது நம்மளுடைய மனசுக்கே தெரியும். இது நியாயம் கிடையாது கண்டிப்பா. எப்படி ஒரு காசு வாங்கிட்டு கட்டாம இருக்கிறதுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டா என்ன லாஜிக் இதுல இடிக்குது? ஸோ என்ன லாஜிக் இது? ஏன்னா ஒரு வாங்கிட்டு கட்ட முடியல, நம்ம நோட்டீஸ் விட்டுறோம், அப்புறம் எப்படி இது வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க? என்ன ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்றது வரும். ஏங்க நிஜமா சீரியஸா சொல்றேன், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்ம வட்டிக்கு வேணா வேவர் வாங்கலாம், ஸோ வட்டினா இந்த லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி ஒருவேளை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகுது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஏதாவது ஒன்று வட்டி தள்ளுபடி அப்படின்றது பண்ணலாம். ஆனால் எக்ஸ்ட்ரீம் லெவலில் அப்படின்றது வந்துட்டு ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி கொடுத்த காசை வாங்க வேணாம்னு சொல்லிடுவாங்க? அது எப்படி சட்டம் அதை அலோவ் பண்ணும்? ஏன்னா கவர்மெண்டே ஒரு சப்சிடி கொடுக்குறாங்கன்னா 50-50 தான் கொடுக்குறாங்க, இல்லை வந்து 30-70 வந்துட்டு கொடுக்குறாங்க, இல்லை 10% சப்சிடி அப்படின்றது கொடுக்குறாங்க. இப்போ பைக்குக்கெல்லாம் வந்து சப்சிடி கொடுக்குறாங்கல்ல, பெண்கள் பேரில் எடுத்தா இத்தனை பர்சன்டேஜ் சப்சிடின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. கடன் தள்ளுபடி அப்படின்றது அது ஆட்சிக்கு வரக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகப்பட்டது தான். அதுலேயும் நிறைய இது பண்ண முடியாது. எப்படி ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட நம்ம வாங்கக்கூடிய பணத்தை நம்மளால கட்டாம இருக்க முடியும்? இதை நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காக, வியூஸ் போகணும், நிறைய இவங்களுக்கு வந்துட்டு வருமானம் வரணும் இதனால அப்படின்ற ஒரு காரணத்தினால லோன் வாங்கினா கட்டாதீங்க, உங்களை மிரட்டினாங்கன்னா கட்டாதீங்க, லோன் வாங்கினா கட்டாதீங்க டேரக்டா பச்சையா சொல்லிட மாட்டாங்க. ஸோ உங்களை வந்து மிரட்டாங்கன்னா கட்டாதீங்க, பேமெண்ட் பண்ணவே பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, யார் உங்களை மிரட்டினாங்களோ அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எந்த விதத்துல லாஜிக்? யாரோ ஒருத்தர் பணம் கொடுக்குறாரு, அதை வசூல் பண்ண யாரோ ஒருத்தர் வராரு, அது வேற ஆளு, பணம் கொடுத்தது வேற ஆளு, பணத்தை வந்து அப்ரூவ் பண்ணது வேற ஆளு, ஸோ இந்த பணத்தை ஃபண்டிங் பண்றது வேற ஆளு. அப்போ எப்படி வந்துட்டு இங்க பண்ணக்கூடிய தப்புக்கு பணம் ஃபண்டிங் பண்ணவருக்கு எப்படி லாஸ் ஆகும்? அதெல்லாம் கிடையாதுங்க. யாராவது உங்கள்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அவங்க உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்காகவும் அல்லது வியூஸ் அவங்களுக்கு நிறைய போனா காசு வரும் அப்படின்றதுக்காகவும் இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா தயவு செய்து சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போங்க அப்படின்ட்டு இருக்க. அதுதான். ஏன்னா நீங்க இன்னைக்கு என்ன வேணா அவங்க சொல்லிடலாம். இப்ப நானே கூட சொல்லலாங்க. ஆக்சுவலி வந்துட்டு ஒரு டிஸ்கிளைமர் வச்சு விட்டு இந்த மாதிரி நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, அதாவது வந்துட்டு இதெல்லாம் சொல்றேன், ஒருவேளை உங்களுக்கு நடக்காம கூட போகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு இதை ஒரு இங்கு ஒன்று வச்சு விட்டு எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தயவு செய்து இதை பிலீவ் பண்ணிட்டு ஒரு சிலர் என்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க அப்ளிகேஷன் ஓவரா பேசிட்டாங்க, பணம் கட்ட முடியாது, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லி நமக்கு மெசேஜ் பண்றாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவப்படுவாங்க. அப்புறம் லீகலாக அட்வைசரை போய், அதாவது வந்துட்டு அட்வொகேட்டு லீகல் அட்வைசரை போய் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணி அவங்களும் இதே வார்த்தையை சொல்லும் பொழுது மறுபடியும் நமக்கு ஒரு டெக்ஸ்ட் வரும், சாரி பிரதர், நீங்களும் இதே வார்த்தையை தான் சொல்றீங்க, நான் அட்வொகேட் ஒருத்தரை பார்த்தேன், அவரும் இதே வார்த்தையை தான் சொல்றாரு, அவரு ப்ராப்பராக படிச்சு இருக்கிறாரு சொல்றாரு, அவர் அதுக்காகவே படிச்சிருக்கிறவங்க சொல்றாங்க. பட் நான் சொல்றது அப்படின்றது வந்துட்டு அனுபவ ரீதியா சொல்றேன். நான் பார்த்துருக்கேன் இல்லைங்களா, இத்தனை வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 8,000 10,000 பேரா பார்த்துருப்பேன் நான் இந்த ஒரு ஃபீல்டில் வந்துட்டு. நான் ஒரு நாளைக்கே நம்ம வந்துட்டு 100 பேர் 200 பேர் இந்த மாதிரிலாம் மீட் பண்றோம், பார்க்க முடியுது.
நம்ம லோன் வாங்கினவங்கள பார்க்க முடியுது. அப்போ அவங்களுடைய அனுபவம், அவங்களுக்கு நடந்த விஷயம், அண்ட் லீகல் போகிறது, லீகல் என்ன மாதிரி ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்றது வந்துட்டு தெரியுது. அதுதான் இந்த இடத்துல ஒரு அனுபவமாக நான் அடிக்கடி சொல்லுவேன். இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தின் ரீதியாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு. அதனால யாராவது உங்ககிட்ட வந்து நீ பணம் கட்ட வேண்டாம், மஞ்சள் நோட்டீஸ் விடு, சிகப்பு நோட்டீஸ் விடு, அல்லது பச்சை நோட்டீஸ் விடு, இல்லை கத்திரிப்பூ கலர் நோட்டீஸ் விடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா, ஸோ தயவு செய்து don't believe. So ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசிச்சு பார்த்தாலே அது உங்களுக்கு புரிய வரும். இங்கே இதெல்லாம் முதல்ல எதுக்கு இந்த பேச்செல்லாம் வந்துச்சுன்னா, ஸோ எனக்கு புரிதல், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் நான். ஸோ இதுதான் அப்படின்றது கிடையாது. அதாவது இந்த கந்து வட்டிலாம் விட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த கந்து வட்டி விடக்கூடிய காலகட்டத்தில் தான் இதை வந்துட்டு சொன்னாங்க. அதாவது ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, நிறைய பேர் இதனால தன் உயிரை தானே வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வந்தப்பதான் வந்துட்டு என்ன நடந்திருக்குன்னா, இது போல ஸோ இந்த மாதிரி இந்த நோட்டீஸ் விடுறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்திருக்கலாம். அப்புறம் மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எடுத்த லோனை கட்டாமல் இருக்க முடியாது, கட்டாமல் இருக்க முடியாது தான் இங்கே தான். அதுதான் ஒரு நிதர்சனம். ஒருவேளை உங்களுக்கு சிவியராக பயங்கரமாக விபத்து நடந்திருக்கு, உங்களால் ரெக்கவரி பண்ணவே முடியாது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்றது போட்டிருப்பாங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஸோ அது லீகல் அட்வைசர் மூலியமா நீங்கள் அப்ரோச் பண்ணும் பொழுது அவங்க இதை டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு நான் இந்த மாதிரி வீடியோ பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன லோனுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் கேட்கலாம். பெரிய லோனாக இருக்குது, இல்லை இதை கட்டவே முடியாத சூழ்நிலை, இதுக்கப்புறம் என்னால் வேலைக்கே போக முடியாதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ண தேவையில்லை. ஆனால் என்கிட்ட எல்லாம் இருக்குது, நான் ஏன் கட்டணும், கட்ட முடியாது, எனக்கு கட்டுற மூடு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஸோ கண்டிப்பாக லீகலாக அது போகும். லீகலாக நீங்கள் கட்டவே முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது Arbitration ஃபைல் ஆகும். யார் பேர்ல லோன் கொடுத்துருக்காங்களோ அந்த நபர் பேர்ல ஏதாவது அசையும் சொத்து அசையா சொத்து இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்து அதனுடைய ப்ராசஸ்லாம் சின்னது கிடையாதுங்க, ரொம்ப பெருசு. அதனுடைய ப்ராசஸ் ரொம்ப லென்த்து, நிறைய ப்ராசஸ் அதில் இருக்கும். இதில் வந்துட்டு அப்போ தான் அட்வொகேட் உள்ளே வருவாங்க, அட்வொகேட் ஆல்ரெடி உள்ளே வந்துருவாங்க. கோர்ட்டு மூலியமா சில நோட்டீஸ் வரும், அந்த நோட்டீஸுக்கு நம்ம வந்துட்டு ரிப்ளை கொடுக்கணும். ஸோ அதை அவமதிச்சோம்னா அதுக்கு வந்துட்டு கோர்ட் நடவடிக்கை அப்படின்றது எடுக்கும். நாங்கள் சொல்லி நீங்கள் வரலையே, வந்து வந்து பதில் சொல்லணும், கட்ட முடியலையான்னு ஐயா என்னால் கட்ட முடியல அப்படின்னு பதில் சொல்லணும். அதையும் சொல்லலை, எதுவுமே சொல்லாமல் நீங்கள் இக்னோர் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் வேணும்னே பண்ணுறீங்க, அப்போ கோர்ட்டு நடவடிக்கை எடுக்கும், அவர் தூக்கிட்டு வாங்க இங்கே அப்படின்றவாங்க. அப்புறம் நீங்கள் போயிட்டு அங்கே பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதனால உங்கள் மேலே வந்துட்டு ஒரு அதிருப்தி அப்படின்றது ஏற்பட்டுரும். அந்த இடத்துல நீங்கள் எது சொன்னாலும் பொய்யா இருக்கிற மாதிரியே இருக்கும். அடுத்தது சரி ஓகே உங்களால் முடியவே முடியாதா, சரி ஓகேங்க இவருக்கு பேரில் ஏதாவது அசையும் சொத்து அசையும் சொத்து இருந்துச்சுன்னா பார்த்து அந்த பணத்தை வாங்கி யார் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அப்போ இந்த இடத்துல தான் இவங்க கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு பேசுவாங்க. எப்பா இவ்வளோ இருக்குது, வட்டி காசு குறைச்சிக்க, வேவர் கொடுத்துட்டு இதெல்லாம் போட்டுக்க அப்படின்றவாங்க. இது மாதிரி போகும் பொழுது சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது ரொம்ப சிவியராக இருக்கும். சிபில் ரிப்போர்ட்டிங் போயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யாரும் தர மாட்டாங்க. அது கோர்ட் மூலியமாக இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் முன்னாடி வந்துட்டு இங்கே நிறைய கோர்ட்டு இருக்குதுங்க, நிறைய ப்ரொசீஜர் அப்படின்றது இருக்குது லோன்லாம்.
லோக்கலாத்து இருக்குது. ஸோ இதில் தான் முதல்ல போவாங்க, அதுக்கப்புறமேட்டு தான் லோக்கலாத்தில் ஒரு சமரச பேச்சு போகும். இதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்முடைய விடி தமிழில் வந்துட்டு இதை பற்றி பேசுகிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செபி ரிஜிஸ்டர்ட், அப்புறமேட்டுக்கு நமக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர், இவங்க மூலியமாக நீங்கள் போயிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் அப்படின்றது பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லேருந்து வார்த்தையை எடுத்துக்கோங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது லீகல் அட்வைசர், ஃபினான்ஷியல் அட்வைசர்னு பார்த்து நீங்கள் அவங்க மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா ஸோ சரியான முறையான வழியும் கூட. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.